வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. தமிழக போலீசாரை கண்காணிக்கும் உள்துறை, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட சற்று முன் வந்து நயினார் நாகேந்திரன் பேசினது பெரிய அளவுக்கு பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன்னா டெல்லிக்கு போயிட்டு வந்து நயினார் நாகேந்திரன் பேசுகிறாரு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி டெல்லி போயிட்டு வந்ததுக்கப்புறம் முதல் நடக்கக்கூடிய சந்திப்பு. நேற்று தெரியும், செங்கோட்டையன் அவர்கள் ஒரு பதிமூணு கவுன்சிலரோட தனியாக ஒரு மீட்டிங் போட்டு பேசிகிட்டு இருக்கார். டிடிவி ஓபிஎஸ் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு தமிழக போலீசாரை ஏன் வந்து இன்னைக்கு உள் உள்துறை கண்காணிக்குது? உள்துறையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? இப்போ மோடி அவர்களையோ அமித்ஷா அவர்களையோ சந்தித்து விட்டு யாராவது வரும்போது அங்கே இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய டெல்லி உளவுத்துறை என்ன நடக்குதுங்கிறத கண்டிப்பாக பார்ப்பாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அமித்ஷாவை சந்திக்க எடப்பாடி பழனிசாமி போகிறாரு. போயிட்டு வரும்போது அவர் கர்ச்சீப் அப்படிங்கிறது அவர் கர்ச்சீப் வச்சு மறைச்சிட்டு வந்தாருங்கிறது பெரிய விவாத பொருளாயிடுச்சு. இதை பற்றி விசாரிக்க சொல்லி இருக்கிறது உள்துறை. ஏன்னா அமித்ஷா வீட்டிலேருந்து வெளியில் வரும்போது யார் அந்த வீடியோ எடுத்தது? ஏன்னா மோடி அவர்களோ அமித்ஷா அவர்களோ எந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கட்டுப்பாடுகள் மிகுந்த ஏரியா, ரொம்ப ஏன்னா அவங்களுடைய பாதுகாப்பு நிறையா ப்ரொடக்ஷன்லாம் இருக்கும். அப்படிப்பட்ட இடத்துல யார் இந்த வீடியோவை எடுத்தது அப்படின்னு இன்றைக்கி உள்துறை கேட்க போய் அங்கே டெல்லியில் இருக்கக்கூடிய கமிஷனருக்கு ஆர்டர் போய் அவர் விசாரித்தும் போது தமிழக போலீஸ் தான் எடுத்தாங்க அந்த வீடியோவை. தமிழக போலீஸ் ஏங்க எடுத்தாங்க அப்படின்னா, இல்லை இல்லை அது வந்து அங்கே வந்து பாதுகாப்புக்காக, எடப்பாடி பழனிசாமியோடைய பாதுகாப்புக்காக போயிருக்காங்கன்னு. பாதுகாப்புக்காக போகப்பட்ட போலீஸ் எதுக்கு இந்த வீடியோ எடுத்தாங்க அப்படிங்கிற விஷயம் இன்றைக்கி பெரிய அளவுக்கு சர்ச்சையாயிடுச்சு ஏற்கனவே. அதனால் தமிழக போலீஸை கவனிக்கக்கூடிய இடத்தில், கண்காணிக்கக்கூடிய இடத்தில் உள்துறை இருக்குது. அமித்ஷா இதற்கான உத்தரவை போட்டாருங்கிற மாதிரி வரக்கூடிய தகவல்கள் இன்றைக்கி நாளிதழ்லையும் வந்திருக்கும்னு நினைக்கிறோம். அப்படிங்கும் போது இது கொஞ்சம் சீரியஸான பிரச்சனை. ஏன்னா இப்போ தமிழ்நாடு போலீஸ் அப்படிங்கிறது வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு கட்டுப்பட்டது, இவர்களுக்கு தான் ஆதரவாக இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி இருக்கக்கூடிய டிஜிபியிலேருந்து கமிஷனர்லேருந்து எல்லாரும் வந்து முதலமைச்சர் சொல்கிறது தான் கேட்க முடியும். நீங்கள் வெளிப்படையாக நியாயமாக நடந்தாக்கான்னு சொன்னால் கூட முதலமைச்சர் சொல்கிறது எல்லா அமைச்சர் எல்லா மாநிலத்திலையும் அப்படி தான் நடக்கும். அப்போ என்ன சிக்கல் வருதுன்னா, இன்றைக்கி வந்து ஆளுநர் கூப்பிட்டு, உங்களுக்கு தெரியும், ஆளுநர் வந்த புதுசில் ஐயா ரவி அவர்கள் சைலேந்திர பாபு அவர்களையும் இறையன் போலாம் கூப்பிட்டு பேசினார். அப்போ இங்கேயே கண்காணிக்கக்கூடிய ஒரு ஆளுநர் இருந்தாலும் டெல்லியில் இருக்கக்கூடிய உள்துறை இந்த கேள்வியை கேட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் பதறுவாங்க. ஏன்னா டெல்லி நினைத்தால் என்ன பண்ண முடியுங்கிறத இன்றைக்கி அதிகாரிகளுக்கு தெரியும். கொஞ்ச நாளுக்கு முன்னால் பிஜேபி ஒரு சட்டம் போடுது, ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை தாங்கள் நினைத்தால் எடுத்துக்கொள்ள முடியும்னு. அதுக்கப்புறம் அந்த அந்த அது வந்து எல்லா மாநிலங்களும் போராடிச்சு, டெல்லியில் மட்டும் அந்த அந்த ஒரு சட்டம் இருக்குது, மற்ற எங்கேயும் இல்லை. ஆனாலும் இவர்கள் எல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட பவர் என்னன்னு தெரியும், மாநில அரசு தங்களை எந்த அளவுக்கு காப்பாற்றும் தெரியும். ஏன்னா இப்போ இப்போ திமுக நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக அங்கே இருக்கக்கூடிய சில அதிகாரிகள் எடுத்திருக்கக்கூடிய தகவல் இன்றைக்கி உள்துறையை கண்டிப்பாக யார் எடுத்தாங்கன்னு உள்துறைக்கு தெரியாமையாக இருக்கும், தெரிஞ்சிருக்கும்.
அப்போ என்ன வாணிங்க, இதுக்கு மேலே ஏதாவது பண்ணீங்கன்னா நடவடிக்கை வேறு மாதிரி இருக்கும். இவங்க வந்து விஜய் அவர்களும் திரிஷா அவர்களும் விமானத்தில் போகும்போது அந்த ஃபோட்டோவை எடுத்தாங்கல்ல, அது யாரால் எடுக்க முடியும்? காவல்துறை இல்லாமல் வேறு யாரால் எடுக்க முடியாது. உள்ளே போய் யாரால் எடுக்க முடியும்? அந்த வீடியோ வெளியிட்டீங்க. அப்போ விஜய் அவர்களை வீடியோ வெளியிட்டு அது பிரச்சனை வராது. ஏன்னா விஜய் எளிய மனிதர், அவருக்கு வந்து பவர் இல்லை. ஆனால் இன்றைக்கி அமித்ஷாட்டே போய் இந்த வேலையை காட்டினீங்கன்னா அவருக்கு இருக்கக்கூடிய பவர், இப்போ விஜய் நேத்து சொன்னார்ல, அதுதான் கதை. அதிகாரம் இருந்தால் நீங்கள் அமைதியாக இருப்பீர்கள், அதிகாரம் இல்லாதவற்றால் நீங்கள் ஆட்டம் போடுவீர்கள். இவ்வளோ தான் நான் வேறு என்ன சொல்ல முடியும்னு தெரியல. இப்போ உள்துறை இந்த விஷயத்தை கவனத்தில் எடுத்திருக்கிறது அப்படிங்கும்போது இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு ஒரு பயம் வந்துடும். இனிமேல் நடவடிக்கை வேற மாதிரியாக இருக்கும் சொல்லியிருப்பாங்க, நடவடிக்கை வேற மாதிரி இருக்கும், பார்த்து நடந்துக்குவாங்க அப்படின்ட்டு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமியை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நயினார் நாகேந்திரன் சந்திச்சார். சந்திச்சுட்டு வந்து என்ன சொல்கிறாரு, ஓபிஎஸ் டிடிவிங்கும் போது தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்காங்களா இல்லையான்னு அவங்கள கேளுங்கன்ட்டார். அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஓபிஎஸ்ஸையும் டிடிவியும் நாங்கள் இணைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நான் பேசுவேன் அப்படின்னாரு நயினார். அண்ணாமலை ஒரு ஸ்டெப்பு மேலே போய் நானே டிடிவி தினகரன்ட்ட பேசுவேன்னார். அப்போ நம்ம கேட்டோம், அண்ணாமலை அவர்கள் தொண்டர், ஒரு தொண்டராக இருக்கக்கூடிய அண்ணாமலை தமிழிசை இந்த வார்த்தையை சொல்லலை, வானதி அவர்கள் சொல்லலை, பொன் ராதாகிருஷ்ணன் சொல்லலை, யாருமே சொல்லாத வார்த்தை நாங்கள் வந்து டிடிவிட்ட பேசுவோம், எதுக்கு இவரே வாலண்டியராக போகிறாரு? அப்போ வரக்கூடிய தகவல்கள் என்னால் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆகிறதுல வந்து தடுக்க முடியல, கூட்டணியை உடைக்க முடியல, நீங்கள் எடப்பாடி பழனிசாமியை கார்னர் பண்ணுங்கண்ணே, உங்களுக்கு அவ்வளோ வெயிட் இருக்குண்ணே அப்படின்னு இவர் சொல்லி தான் டிடிவி பேசுகிறாருன்னு சமூக ஊடகங்களில் பல விதமான விஷயங்கள் வந்துட்டு இருக்குது. அது ஓரளவுக்கு நம்புற மாதிரியே இருக்குது. சில விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து இல்லை இல்லை ஓபிஎஸ் வந்து தனி கட்சி ஆரம்பிக்க போகிறாரு, தனி கட்சி ஆரம்பித்து ஜெயிக்க போகிறாரு அப்படின்னா நம்புவீங்களா? தனி கட்சி ஆரம்பித்து ஜெயிக்க முடியுமா? நம்புற மாதிரி இருக்கா? ஆனால் இந்த விஷயம் நம்புற மாதிரி இருக்கா? ஓபிஎஸ் ஒருவேளை பிஜேபி கூட்டணி இல்லைன்னா விஜய்கிட்ட சேர போகிறாருன்னு நம்புற மாதிரி இருக்கா? அந்த மாதிரி டிடிவி தினகரனை தூண்டி விட்டது அண்ணாமலையாக இருக்கலாங்கிற சந்தேகம் உண்மையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல. கொஞ்ச நாளுக்கு முன்னால் வரைக்கும் அண்ணாமலை என்ன பேசினாரோ அதுதான் பேசிகிட்டு இருக்காரு டிடிவி. என் தலைவன் மோடி அவர்களை வாரணாசியில் வந்து வேட்புமனு தாக்கலுக்கு வராத எடப்பாடி பழனிசாமியை நான் எப்படி மன்னிப்பதுன்னு கேட்டாரா இல்லையா? அப்போ அதே டைலாக்கை இன்றைக்கி வந்து டிடிவி தினகரன் எடுக்கிறாரே, நம்ம நான் வந்து ஓபிஎஸ் எடப்பாடி ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்ட்டு. அப்போ இன்றைக்கி நயினார் நாகேந்திரன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி வீட்டுக்கு போனது பிரதமர் மோடியுடைய பிறந்தநாள் விழாவை நான் கொண்டாட போகிறோம், அதுக்கு வாங்க, நானும் பிரச்சாரத்தை தொடங்குறேன், அதுக்கு வாங்க, இது ரெண்டும் அதுக்கு அதையும் தாண்டி இன்றைக்கி பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி இன்றைக்கி தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி தான் தலைவர், அவர் இல்லாமல் ஒரு அணுவும் அசையாதுன்னு சொல்கிறதுக்கான மீட்டிங். ஏற்கனவே பிஜேபி சொல்லிடுச்சு தமிழ்நாட்டில் எடப்பாடி சொல்கிறது தான். இப்போ நயினார் சொல்கிறது என்ன, ஓபிஎஸ்ஸும் டிடிவியும் தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்காங்கன்னு அவங்களே முடிவு பண்ணிட்டு கடைசியாக என்ன ஆகும் நீங்கள் நல்லா யோசனை பாருங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ டிடிவி தினகரனோ ஓபிஎஸ்ஐயோ எதுக்கு எங்கே போக விரும்புவாங்க? ஏற்கனவே நல்லா வந்து அவங்களோட கனெக்டான கட்சி பிஜேபி. போனால் சீட்டும் கிடைக்கும் பணமும் கிடைக்கும். விஜய்கிட்ட போனால் சீட்டு மட்டும்தான் கிடைக்கும், பணம் கிடைக்காது. முதல்ல சேர்த்துக்கு வராங்கிறதே சந்தேகம்.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர்கள் இன்னொன்று, இப்போ பிஜேபி கூட சேர்ந்து போய் தோற்று போனால் கூட அரசியல் பண்ணலாம். மேலே பிஜேபி இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படியே வச்சு ஓட்டிகிட்டு இருக்கலாம். விஜய் கூட போயிட்டு இதெல்லாம் யோசிப்பாங்களா, யோசிக்க மாட்டாங்களா? அப்போ என்ன நடக்குதுன்றது பார்க்கும்போது இங்கே இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் ரொம்ப எச்சரிக்கையாக பேசுகிறார். இல்லை இல்லை நான் வந்து ஓபிஎஸ்சியும் டிடிவியும் பேசி கூட்டு வந்துருவோங்கிற வார்த்தையை அவர் சொல்லவே இல்லை. அப்போ இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு பற்றி பிரச்சனை இல்லைங்க. அவர் வந்து எந்த எல்லைக்கும் போவாரோ, ஒரு தாமரை சின்னத்தில் கூட நிற்க தயாராக. நம்ம ஏற்கனவே தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், ஓபிஎஸ்க்கு பிரச்சனையே இல்லை. இப்போ யார் மாட்டிக்கிட்டா பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் என்ன, அதாவது சிபிஆருக்கு ஆதரவாக. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ பிரதமர் மோடிக்கு உடனே வாழ்த்து, அந்த வாழ்த்து செய்தியை ஓபிஎஸ் கொடுக்கக்கூடிய வாழ்த்து செய்தி, மோடிக்கு கொடுக்க வாழ்த்து செய்தியை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், பிஜேபி விட்டு எந்த நாளும் ஓபிஎஸ் போக மாட்டார். அப்போ தனியாக நிற்கிறது யார்? அண்ணாமலை ரொம்ப சேஃபாக இல்லை இல்லை அண்ணன் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆகணுன்ட்டார். டிடிவி என்ன யோசிச்சிருப்பார்? என்னப்பா நம்மக்கிட்ட வந்து அண்ணன் நீங்கள் உங்களுக்கு செல்வாக்கு இருக்குண்ணே டெல்லியில், எடப்பாடியெல்லாம் ஏற்றுக்காதீங்கண்ணே, உங்களுக்கு வெயிட் இருக்குண்ணே அப்படின்னு சொல்லி, என்னண்ணே நம்ம ஜி கே வாசனுடைய இதுக்கு உங்களை கூப்பிடல, ஜான் பாண்டியன் கூப்பிடல, இதுக்கெல்லாம் காரணம் யார்? எடப்பாடி தான். எடப்பாடி மாசா நீங்கள் மாசாண்ணே? நீங்கள் எப்படி இருந்தீங்க ஒரு காலத்தில்? நீங்கள் தானே அதிமுக. மேலே டெல்லியில் உங்களை பற்றி தானே பேச்சு. இருபது தொகுதியில் நீங்கள் இல்லைன்னா ஜெயிக்கவே முடியாதுண்ணே. அமித்ஷாட்ட டீட்டெயில் இருக்குண்ணே, நீங்கள் பேசுங்க, என்ன பேசணும்? எடப்பாடி மாற்றுங்க, மாற்றிடுவாங்களா? மாற்றிடுவாங்க. நயினார் மோசம், நயினார் மாற்றிட்டு நான் வரேன் அந்த போஸ்ட்டுக்கு, நம்ம நி நிற்போண்ணே. இதுதான் அவருடைய ஆசை. கரெக்டாக டிடிவி இப்போ பேசி மாட்டிக்கிட்டார். டிடிவிக்கு வேறு என்ன என்ன இவ்வளோ நாள் வந்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக ஏற்றுக்கிட்டவர் இப்போ திடீர்னு பத்து நாளில் என்ன அப்படி மாற்றம்? டெல்லி பார்க்காமையா இருக்கும். இப்போ லேட்டஸ்ட்டாக நீங்கள் தினமலரில் ஒரு செய்தி போட்டிருந்தாங்க. அதாவது அண் தி திமுகவுக்கு எதிராக அண்ணாமலையை களமிறக்க பிஜேபி திட்டம், திமுகவுக்கு எதிராக அண்ணாமலையுடைய பிரச்சாரம். இப்போ திமுகவுக்கு எதிராக அண்ணாமலை, ஏற்கனவே திமுக பற்றி அவர் என்ன பேசிகிட்டு இருந்தார் நமக்கு தெரியும். அதே மாதிரி ஒரு பிரச்சாரத்தை அண்ணாமலை முன்னெடுத்தால், உண்மையாக முன்னெடுத்தால், உண்மையாக முன்னெடுக்கிறதுனா மனசு வந்து முன்னெடுக்க மாட்டார், மேலே சொன்னால் முன்னெடுப்பார். அது வந்து அதிமுக கூட்டணிக்கு வலிமை பிறக்கும், அதனால் பிஜேபி ஒரு ஐடியா பண்ணியிருக்கு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. எந்த விதத்தில் உண்மைன்னு தெரியல. ஆனால் என்றைக்குமே தனி மனிதரை விட கட்சி பெரிது, அதில் பிஜேபி ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. இப்போ கூட அண்ணாமலை அடங்கி இருக்கிறதுக்கு காரணம் மேலேருந்து கூப்பிட்டு சொல்லியிருப்பாங்க, பார்த்து நடந்துக்கோங்க, இல்லைன்னா எந்த நேரத்தில் கூட இடிலாம் வரும், ஏற்கனவே சொத்து கித்தெல்லாம் நிறையா பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் சொல்லாமல் இருக்க மாட்டாங்க. அண்ணாமலையுடைய செயல்பட பார்க்கும்போது ரொம்ப நமக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கே என்னங்க டப்பு டப்பு டப்புன்னு பல்ட் அடிக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி மோ வேணாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து சரி இருக்கா, நல்லா இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை கூட்டணி ஆட்சி தான்னாரு. திடீர்னு மேலேருந்து சொன்ன உடனே எடப்பாடி பழனிசாமிக்கு சரியான கூட்டம் வருதுங்க. அவரை முதல்வராக்கும்போது தான் ஒவ்வொரு பிஜேபியோட கடமை. நல்லா யோசனை பாருங்க. இப்போ கூட்டணி ஆட்சிங்கிற பேச்சை அமித்ஷா நம்ம அண்ணாமலை பேச மாட்டார். அதுக்கு காரணம் மேலேருந்து கூப்பிட்டு பேசியிருப்பாங்க. இல்லைன்னா எதுக்கு மாற்றம், திடீர்னு இருந்த மாற்றம்? எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் வந்து மூணு மீட்டிங் வராமல் இருந்தீங்க. டெங்கு ஃபீவர்னு கூட்டத்துக்கு கடைசி கூட்டத்தை வரல, ஏன் உங்கள் வீட்டுக்கே போய் பிஎல் சந்தோஷ் கூப்பிட்டு வர்றாரு? உடனே இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலை ஆதரவாளர் ஐயோ அண்ணாமலையை ஜியோடைய பயங்கரமான கூட்டம் இருக்குது, நீ மேலே பிஜேபி ஐயோ தயவுசெய்து அண்ணாமலை வந்துருங்க அண்ணாமலை கூட்டத்துக்கு, ஏன்னா நீங்கள் என்னென்னா தமிழ்நாடே இல்லைன்னு பிஜேபி கெஞ்சுமா. நிறைய வார் ரூம் போட்டுட்டு இருக்க செய்தியெல்லாம் பார்த்தீங்க. என்ன சொல்லி கூப்பிட்டுருப்பாங்க? பி எல் சந்தோஷ்பாய் என்ன சொல்லியிருப்பாரு? தம்பி வேணாம் தம்பி, நான் தான் உங்களை அரசியல் கொண்டு வந்தேன், மேலே ரொம்ப கோபத்தில் இருக்காங்க தம்பி, ஒரு ஆ ஒரு ஒரு அளவுக்கு மீறி பண்ணிடுவாங்க, பார்த்துக்கோப்பா, தயவுசெய்து வந்துரு, இல்லைன்னா உனக்கு தான் பாதிப்பு. உடனே போனாரா? டெங்கு ஃபீவர்னா மூட்டு ஜாயின்லாம் வலிக்கும், உடனே அவன் கூட்டத்துக்கு சூப்பராக வந்தார் பாருங்க நீ கூட்டத்துக்கு. அப்போ என்ன பார்க்கக்கூடியவங்களுக்கு என்ன தெரியும்? நல்லா இருக்கட்டும் அவர், பட் ஏன் இந்த மாற்றம்? அப்போ மாற்றம் எல்லாம் இடியால் வந்த மாற்றம், பிஜேபியால் வந்த மாற்றம் நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ அண்ணா அண்ணாமலையை வழிக்கு கொண்டு வந்துட்டார் எடப்பாடினா சரியா? கரெக்டாக வழி கொண்டு வந்துட்டாரா? இப்போவும் அண்ணாமலைக்கு தெரியும், நாளைக்கே ஐயா மோடி எடப்பாடி அவர்கள் முதலமைச்சர் ஆனால் நம்மளை ஒரு அளவுக்கு மீறி வச்சுக்க மாட்டாங்க, அவ்வளோதானங்க. ஜெயிச்சா அப்புறம் எட அண்ணாமலை என்ன ஜெயிச்சா என்ன பேச்சு வரும்? நாளைக்கு ஒரு வேளை எடப்பாடி ஜெயிக்கிறார், என்னங்க பேச்சு வரும் பொது வழியில்? ஒழுங்காக அண்ணாமலை ஒழுங்காக இருந்திருந்தாருன்னா போன எம்பிலேயே மோடிஜி மெஜாரிட்டி வந்திருப்பாருங்க, பத்து சீட்டு கிடச்சிருக்குங்க. இங்கே பேசுவாங்களா பேச மாட்டாங்களா? அதுவே எடப்பாடி தோத்துட்டாருன்னா அண்ணாமலையோடைய டிசிஷன் சரிங்க, கரெக்டாக. அண்ணாமலை என்ன படித்தவருங்க, பச்சை மங்களை கையெழுத்து போட்டவருங்க, தனியாக நின்றுக்கலாங்க. நம்ம இவரோட நின்று வேற்றாக தோற்று போயிட்டோம். அப்போ ஒரு வேளை அண்ணாமலையை மறுபடியும் தலைவராக்குவாங்கல்ல, நயினாரை தூக்கிட்டு, அப்போ அடுத்து முப்பத்தொன்னில் நம்ம ஆட்சியை பிடிக்கலாம்ல, அண்ணாமலை முதல்வராகலாம். அப்படி அண்ணாமலை யோசிக்க மாட்டாரா? எல்லாம் நானும் நீங்களும் எல்லாரும் அப்படி தானே யோசிப்பாங்க. அரசியலுக்கு வருது என்ன மக்கள் பணிக்கா இருக்கா? மக்கள் பணின்னு சொல்ல வேண்டியதான், தன் தன்னலம்னு இருக்குல்ல. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எடப்பாடி தொடர்ந்து ஜெயித்து கொண்டு இருக்கிறார். நீங்கள் அவரை பிடிக்கல பிடிக்கல துரோகம் கிரோகம் எது சொன்னாலும் மறுபடியும் நம்ம ஒரு விஷயம் தான் சொல்லுவோம். இன்றைக்கி அதிமுக சற்று வலிமை குன்றி இருக்கானா உண்மைதான். நிறையா பிரச்சனைகள் இப்போ தான் அவங்க வந்து பஸ் ஏறி போய் நிறையா மீட்டிங்லாம் அட்டன் பண்ணிகிட்டு இருக்காரு. இன்னும் அதிமுக போக வேண்டிய தூரம் நிறைய இருக்குது, அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. இப்போதைய சூழ்நிலையில் இன்றைக்கி திமுக ஈஸியாக ஜெயிக்குங்கிற நிலைமை மாறி போச்சு, அது வேணால் உண்மை. இன்னும் சிபிஐ ரைடு இடி ரைடுலாம் நிறைய வர வேண்டியது. ஒரு பக்கம் விஜய் போட்டு அடி அடி நொக்கி நொக்கி எடுக்கிறார், விஜயை பார்த்து மிரண்டு போயிருக்காங்க. அதனால் வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கும் என்று தெரியவில்லை. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. நன்றி, வணக்கம்.